கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்.
கோழியும் தகர டப்பாவையும் கூரையா வச்சுட்டு வாழ ஜனங்களுக்கு மத்தியில புல்டோசர் விட்டு அடிச்சான் பாரு ஒரு சேட் கம்நாட்டை. அவனை நிறுத்த சொல். நீ படிச்ச பொண்ணு வசதியா வாழ்ந்துட்ட பேசுற. நாங்க அப்படி இல்ல, சோத்துக்கு திண்டாடணும்.
பார்த்த உடனே ஒரு ஸ்பார்க்கு பட்டுன்னு சொல்லிட்டேன், I love you.
நம்ம சந்திச்சு 2 hours தான் இருக்கு. அதுக்குள்ள என்ன லவ்?
2 மினிட்ஸ்லயே சொல்லிரு. டக்கே, இவர் பேர் என்ன கேளுங்களேன்.
டொனால்ட்.
யோ, தமிழ்ல டொனால்டியா? டொனால்ட் டக் இவரு. சின்ன பசங்களா யார்கிட்ட பொம்பளைங்களை அடிக்கக்கூடாதுன்னு சின்ன வயசுல சொல்லி கொடுத்ததுல உங்க அம்மா.
நீ நல்லவனா இல்ல கெட்டவனா?
ரெண்டும் சேர்ந்தது தானா? ஆனா ஹீரோ I never.
ஒரு அப்பாவி கிழவன், அவனை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போய் அடிச்சு கொன்னுட்டு தற்கொலை சொன்னான் பார். அவனை நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன். ஒரு நாளைக்காவது ராத்திரி வரல நாம உயிரோட இருப்போம் நம்பிக்கை உண்டா? இல்ல. அதனாலதான் எங்களால கோர்ட்டு போலீஸ்.
பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நான் நிறுத்துறேன். உங்க அம்மாவை நடு ராத்திரில சுட்டு கொன்னான் பார். அவன் நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன்.
என் காதல் என்னன்னு சொல்லாம எங்க எங்க அழுகையா வருது. ஆனா நான் அழுது என் சோகம் ஒன்ன தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது வர்ற அழுக கூட நின்னுடுது.
ஆனா அவங்க எல்லாம் நிறுத்த சொல். கூலி ஜாஸ்தி கேட்ட ஒரு யூனியன் லீடர், அவனை நாய் சுடுற மாதிரி சுட்டு கொன்னுட்டு அடுத்த நாள் மடையில குத்தி நின்னா பார். அவனை நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன்.
ஏய், உனக்கு எனக்கு உறவு பழைய கணக்கு. என்ன 10 வருஷம் இருக்குமா? இப்ப தீர்த்துக்கலாம். நானே வந்திருக்கேன். ஐயோ, நான் கடவுள் இல்லைன்னு எங்க சொன்னேன்? இருந்தா நல்லா இருக்குன்னு தான் சொன்னேன். கம்ப்ளைண்ட் கொடுக்க ஒருத்த வருவான், அவனையே கிரிமினல் மாதிரி நீங்க நடத்துவீங்க. ஏன் இருக்கா? அது நான் தான். நீங்க எல்லாம் வெத்து வெட்டுன்னு நினைக்கிறீங்களே, அந்த காமன் மேன். நான் ஒரு போலீஸ்காரன், ஸ்ட்ரிக்டா ஸ்டிஃபா பேசாமல்லாம் இருப்பேன் அப்படின்னு நினைக்காத. நிறைய பேசுவேன். Actually I'm fun to be with.
ஒரு இந்தியனை அடிக்கிறது வெள்ளக்கார பொம்மையா இருந்தாலும் சரி, பார்த்துட்டு என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
சூழ்ச்சி பண்றவங்களுக்கு திமிர் கட்டுப்படி ஆகாது சார். இந்த உலகத்துல நேர்மையா இருக்கிறவங்களுக்கு திமிர் தான்.